இது தேவா தொலைக்காட்சி. இனி உலகெங்கும் இறையாட்சி.
பூகோள நிலப்பரப்பில் முல்லை மொட்டுக்களைப் போல் பரந்து விரிந்து சிதறி கிடக்கிற தமிழ் உறவுகளுக்கெல்லாம் பொங்கல் திருவிழாவின் நல்வாழ்த்துக்கள். கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றி மூத்த குடி தமிழர் குடி. மூத்த குடிகளாக இருக்கின்ற தமிழ் பெருமக்கள் பல்வேறு பண்பாட்டை தங்கள் வாழ்வியலாக வைத்திருக்கிறார்கள். தமிழர்கள் நன்றியுடையவர்கள். உப்பிட்டவர்களை ஒருபோதும் மறவாத தமிழினம் தன்னை வாழ வைக்கின்ற இயற்கைக்கு, தன்னுடைய வாழ்வுக்கு துணை நிற்கின்ற காளை கன்று மாடுகள், இன்னும் பல்வேறு மண் சார்ந்த நிலைகளுக்கெல்லாம் நன்றி கூறுகிற தினம்தான் பொங்கல் திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று தமிழர்கள் காத்தே இருப்பார்கள். தங்களுக்கு உள்ளதையெல்லாம் உடைமைகளையெல்லாம் விற்று வயலிலே முதலீடு செய்து கழனியிலிருந்து அவர்கள் தங்களுடைய செல்வம் தங்களை தேடி வரும் என்று நாடி நிற்கின்ற நிலையிலேதான் தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாளாக மலர்கிறது. தை மாதத்து அறுவடை பெருநாள் அவர்களுடைய வாழ்வுக்கு வளம் சேர்க்கின்ற திருநாள். ஆகவேதான் நன்றி உணர்வு கொண்ட தமிழர்கள், உழைக்கிற பெருமக்கள் தங்களுடைய வாழ்வியல் கொண்டாட்டமாக பொங்கல் திருநாளை கொண்டாடியே வருகிறார்கள். பொங்கல் என்பது வெறும் கொண்டாட்டம் மாத்திரமல்ல, தமிழருடைய ஆண்டின் தொடக்க நாள். நித்திரையில் உறங்குகிறவர்கள்தான் சித்திரையில் தமிழருக்கு ஆண்டு பிறக்கு என்று தவறாக கூறுவதுண்டு. ஆனால் தமிழர்களுடைய மரபின் அடிப்படையிலே தை திருநாள், தை மாதத்தின் முதல் நாள்தான் தமிழருக்கு ஆண்டின் தொடக்க நாள். அதுதான் நமக்கு புத்தாண்டு தினம். ஆகவே பொங்கலோடு கலந்து புத்தாண்டு வாழ்த்துக்களையும் உங்களுக்கு கூறுவதில் மட்டில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன்.
தமிழர்களுக்கு தை முதல் நாள் ஏன் தமிழ் புத்தாண்டின் முதல் நாள் என்றால், இப்போது சொல்லப்படுகின்ற மாதங்களும் வருடங்களும் தாங்கியிருக்கிற பெயர்களெல்லாம் தமிழ் பெயர்களே அல்ல. உதாரணத்திற்கு சொல்கிறேன், சோபகிருது என்பது நடந்து வந்த ஆண்டினுடைய பெயர். சோபகிருது என்றால் யாருக்கு புரியும்? இதிகாச கதாநாயகர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பெயர்கள். அந்த பெயர்கள் தமிழ் ஆண்டுகளுக்கு சூட்டப்பட்டன. தமிழன் மீது நடைபெற்ற பண்பாட்டு படையெடுப்புகளுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த உதாரணம். தமிழர்கள் தங்களுடைய வாழ்வியலை தொலைத்தார்கள், பண்பாட்டை இழந்தார்கள், இழந்தே வருகிறார்கள். வடவர்களும் மற்றவர்களும் தமிழின எதிரிகளும் தமிழர்கள் என்கிற போர்வையிலே புகுந்து தமிழின் மீது ஆதிக்கம் செலுத்தி வருவதை காட்டுகிறது. தமிழர்கள் பொங்க வேண்டும். தை முதல் நாளில் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் தங்கள் மீது சுமத்தப்படுகிற சுமைகளுக்கு எதிராக பொங்க வேண்டும், அநீதிக்கு எதிராக பொங்க வேண்டும். தமிழருடைய உழைப்பில் மற்றவர்கள் வாழுகின்ற அந்த அநீதியை கண்டு பொங்க வேண்டும். உலகமெல்லாம் தன்னுடைய வியர்வை துளிகளால் விதிகளை செதுக்குகிற தமிழர்கள் அடிமைகளாக கிடக்கிறார்கள், உரிமையின்றி கிடக்கிறார்கள், விடுதலையின்றி கிடக்கிறார்கள். ஆகவே உலகமெல்லாம் பரவி கிடக்கிற தமிழினம் ஒன்று சேர வேண்டும், தங்கள் உரிமையை வென்றெடுக்க வேண்டும், தங்கள் மண்ணின் உரிமையை வென்றெடுக்க வேண்டும். இந்த நாளிலே தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தமிழர்கள் தன்மானத்தோடு தொடர்ந்து வாழ வேண்டும். காரணம், இன்றைக்கு பண்பாட்டு படையெடுப்பு, பாசிச படையெடுப்பு, சனாதன படையெடுப்பு. தமிழர்களாக நாம் ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிறோம். அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் ஓட்டு பிச்சைகளுக்காக மதத்தை சொல்லி, இதிகாசங்களை சொல்லி, கற்பனை கதைகளை சொல்லி தமிழ் பெருமக்களை துண்டாடுகிற போக்கு நடந்தே வருகிறது. அதில் சிறிதளவு வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். ஆகவே பொங்கலை கொண்டாடுகிற இந்த புனித நாளில் தமிழினம் ஒன்று சேர வேண்டும், தங்கள் வேர்களை விசாரிக்க வேண்டும், தங்கள் அடையாளங்களை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழின துரோகிகள், தமிழின விரோதிகள் தமிழருக்கு எதிராக மேற்கொள்ளுகின்ற செயல்பாடுகள் இவைகளை கண்டுணர வேண்டும். நாம் கும்பிடுகிற தெய்வங்கள் வேறாக இருக்கலாம், நாம் கடைபிடிக்கின்ற வாழ்க்கை முறை வேறாக இருக்கலாம். தமிழ்தான் நம்முடைய ஒற்றை அடையாளம். இதை மறந்துவிடக்கூடாது.
நம்முடைய ஒற்றை அடையாளமாகிய தமிழையும் தமிழினுடைய மேன்மையையும் குறியீடாக கொண்டு தமிழர்கள் ஒன்று சேர வேண்டும். வடவர்களுடைய சூழ்ச்சிக்கு ஒரு நாளும் பலியாகி விடாமல் நாம் தமிழ் இன உணர்வோடு வாழுகிற அந்த பண்பை கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த பொங்கல் திருநாள் உழைக்கிற மக்களெல்லாம் உயர்வு காணுகிற நாள். தமிழன் தன்னுடைய வாழ்வியலை எல்லோருக்கும் உலகத்திற்கும் சொல்லுகின்ற இந்த நன்னாளில் எல்லா தமிழ் நெஞ்சங்களும் பொங்கி மகிழ வேண்டும். மகிழ்ச்சியால் பொங்க வேண்டும், உறவாலே பொங்க வேண்டும், வாழ்வின் வளர்ச்சியாலே பொங்க வேண்டும். எத்தனை பேதங்கள் வேதங்களினுடைய வடிவிலே வந்தாலும் தமிழர்கள் ஒற்றை அடையாளம் நமக்கு தமிழ், தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிற உணர்வோடு தமிழர்களாக ஒன்றிணைவோம், இணைந்து நடப்போம். தமிழினுடைய மாட்சியும் மீட்சியும் நீட்சியும் இந்த பூமியிலே என்றைக்கும் குடிகொள்ள வேண்டும். உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தேவா தொலைக்காட்சி ஊடகத்தின் வாயிலாக தமிழர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை, பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை, தமிழர் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றேன்.